பொது வேட்பாளர் என்ற விஷயம் வந்து தமிழர்களின் வாக்குகளை திட்டமிட்டு சிங்கள பேரினவாதத்துக்கு வாக்களிக்கின்ற ஒரு முறைமைதான் அந்த பொது வேட்பாளர் தெரிவு. பொது வேட்பாளர் என்ற தெரிவை கொண்டு வந்து தமிழரை போட்டுட்டு அந்த தமிழர்களே தாங்களாகவே இன்னொரு இரண்டாவது தெரிவையும் மேற்கொள்வார். அதே சிட்டையில் சொல்லப்போனால் ரணில் விக்ரமசிங்க இருப்பார் லிஸ்டில், அனுரகுமார திசாநாயக்க இருப்பார், சஜித் இருப்பார், இன்னும் பல. அதில் நான் நினைக்கிறேன் 5 பேர் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் அந்த ஜனாதிபதி தேர்வுக்கான பட்டியலில் இருக்கின்றார்கள்.
அந்த பொது வேட்பாளர் என்பதும் வந்து தமிழ் மக்கள் தாங்களாகவே விரும்பி இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை ஏற்கின்ற அல்லது ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை உரிய ஜனாதிபதியை ஏற்று நாங்களும் இந்த எங்களுடைய அரசியல் தீர்வுகளை எல்லாத்தையும் கைவிட்டு சிங்கள மக்களுடன் சிங்கள தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் பங்காளிகளாகிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை காட்டுவதற்காகவும், இரண்டாவது இருப்பு வாக்கை தெற்கினுடைய ஒரு தலைவருக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவும் தான் இந்த பொது வேட்பாளர் விவகாரம் வந்து தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு சூடு பிடிக்கப்பட வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் சர்வதேசங்கள் இருக்கின்றது. இந்தியா, பிரதானமாக இந்தியா இதில் மிக தீவிரமாக ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இரண்டாவது இருப்பு வாக்கை ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெற்றுக் கொடுக்கிறதுக்குரிய வேலை திட்டங்கள் மறைமுகமாக தமிழ் மக்கள் மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எந்த பிரச்சனைகளை, குறிப்பாக வடக்கு கிழக்கு இனப்பிரச்சனையை கூட தீர்க்காத ஒரு ஜனாதிபதி எவ்வாறு எதிர்காலத்தில் தெரிவு செய்யப்பட்டு பிரச்சனையை தீர்க்கப் போகின்றார் என்ற கேள்விகளை வாக்காளர் முன் நான் வைக்கின்றேன். மஹிந்த ராஜபக்ஷ ஊடாகவே மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி பீடம் ஏறினார். மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள், கோட்டாபாய அவர்கள் அனைவரும் ஒரு கூட்டுக்குள் நிற்பவர்கள். இவர்கள்தான் தமிழ் மக்களுக்கு அநியாயத்தை விளைவித்தார்கள். கடந்த காலத்தில் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்காமல் இழுத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா? அப்படி வாக்களிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வாக்குகளும் வீண்விரயமாக சென்றுவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது.